ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து valsalapanickar, பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம தசமகா வித்யா பூஜை வந்து ரொம்ப எளிமையான முறையில், அதுவும் சக்தி வாய்ந்த பூஜை முறையே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோ வந்து என்னென்னா, இது வந்து ஒன்பதாவது video, part one two three அப்படின்னு போட்டிருப்பேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஏன்னா அதுலேயே நான் கலசம் வைக்கக்கூடிய பூஜை முறைகள் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து என்னென்னா, matangi அப்படிங்கக்கூடியவங்க ஒன்பதாவதாக நீங்கள் கும்பிடணும். இந்த மாதங்கியை கும்பிடும்போது அது உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் கிடைக்கும்? அதாவது தசமகா வித்யாக்கள்ல matangi அப்படிங்கிறவங்க ஒரு வித்யா தேவி தான். இந்த மாதங்கியை வணங்குறது மூலிமா எல்லா விஷயமுமே கிடைக்கும். பர்டிகுலராக வந்து இந்த விஷயம்தான் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. கலைகளில் சிறக்கணும், அதே மாதிரி ஐஸ்வர்யம் கிடைக்கணும், உலகமே உங்களுக்கு வசியமாகணும், நீங்கள் சொன்னால் சொன்ன விஷயத்த மற்றவங்கெல்லாம் கேட்கணும், அதே மாதிரி நீங்கள் சொல் மற்றவங்களுக்கு அரசாங்க அதிகாரிகளுக்கு அட்வைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதங்கியை வழிபாடு பண்ணுறது மூலிமா உங்களுக்கு நடக்கும். அதாவது நீங்கள் ஒரு அட்வைசராக இருக்கணுங்க. அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அது அரசியலாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, யாராவது வந்து அட்வைசராக ஆகணும், மந்திரி அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி அட்வைசர் ஆகணும், மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லி கொடுக்கணும், ஒரு குருவாகணும், கலைகள்லாம் தேர்ச்சி பெறணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், உங்களுக்கு உலகமே வசியமாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடிய தேவி வந்து matangi. இந்த மாதங்கியுடைய வழி விஷயங்களை சொல்லணும்னா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது, அவ்வளோ சிறப்பம்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை மாதங்கியை வழிபாடு பண்ணாலே அதாவது சொன்ன சொல் பலிதமாகும், வாக்கு சித்தி ஏற்படும். உங்களுடைய வாக்குக்கு ஒருத்தர் வந்து மரியாதை கொடுப்பாரு. நீங்க என்ன வாக்கு சொல்றீங்களோ அப்படியே அது நடக்கும். நீங்க கொடுத்தா கொடுத்த வாக்கை மீற மாட்டாங்கக்கூடிய பேர் வரும். இந்த அளவுக்கு இருக்கும். இவங்களுக்கு கலசம், இவங்களை எப்படி ஆவாகனம் பண்றது அப்படின்னா கலசம் வைக்கணும். கலசம் வைக்கிற ப்ரொசீஜர் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதனால கலசத்துக்கு மேலே இருக்கக்கூடிய வஸ்திரம் வந்து கிளி பச்சை கலர்னு தெரியும் இல்லைங்களா? கிளி என்ன கலர்ல இருக்கும் அந்த பச்சை கலர் தான் நம்ம கிளி பச்சைன்னு சொல்லுவோம். கிளி பச்சை கலர்ல நீங்க வந்து ஒரு பிளவுஸ் பீட்டை போட்டு ஒரு வஸ்திரமா போட்டுருங்க. நீங்க அன்னைக்கு உடுத்தக்கூடிய ஆடையும் வந்து கிளி பச்சை கலர்ல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நீங்க அமர்ந்திருக்கக்கூடிய விரிப்பு பார்த்தீங்களா, அதுவும் பச்சை கலர்ல இருக்கணும். அம்பாளுக்கு வந்து பூ வந்து என்னன்னா சிகப்பு கலர்ல, அதாவது செவ்வரளி பூவோ அல்லது சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய வாசனை பூவையோ நீங்க பூஜைக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மணிமாலை அப்படிங்கிறது வந்து ருத்ராட்ச மணிமாலை தான். இவங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து என்னன்னா கொய்யாப்பழம், இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த சீசன்ல என்ன கிடைக்குதோ, கமலா ஆரஞ்சு, இந்த மாதிரி சின்ன சின்ன பழங்கள் தான் வந்து இவங்களுக்கு ரொம்ப விசேஷமானது. முக்கியமாக கொய்யாப்பழம் இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல என்ன விஷயம் கிடைக்குதோ, என்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அதை தான் நெய்வேத்தியமாக இவங்களுக்கு வைக்கணும்.
ஏன் அப்படின்னா மாதங்கிங்கிறவங்க இயற்கையோட ஒன்றுனவங்க, அவங்க இயற்கையோட இருக்கக்கூடியவங்க. ஸோ இயற்கையில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் என்ன விஷயம் கிடைக்குதோ, அதாவது கொய்யாப்பழமோ, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் போனாலே ஏதாவது தெருவுமுனையில் கொய்யாப்பழம் வித்துட்டு இருப்பாங்க, அதையே உங்களுக்கு வெத்தலை பாக்கு கொய்யாப்பழம் அந்த மாதிரி நெய்வேத்தியமாக வை வைங்க. இதில் வந்து என்னன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ம மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சள் கிழங்கு, அதை வந்து இவங்களுக்கு வெத்தலை பாக்கில் மஞ்சள் வச்சுட்டு கையில் மஞ்சள் வச்சுட்டு நீங்கள் வந்து இவங்களோட மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கு வந்து அத்தனை பேருமே வசியமாவாங்க. நீங்கள் வந்து ஒரு பேரண்ட்டாக இருக்கீங்க, உங்கள் பொண்ணு உங்கள் பேச்சை கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பொண்ணுடைய பேரை சொல்லிட்டு நீங்கள் அம்மாவாக இருக்கிறீங்க, உங்கள் பொண்ணு உங்கள் பேச்சை கேட்கல அப்படின்னா அந்த மஞ்சள் கிழங்கு கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை உங்கள் பொண்ணை நினச்சிட்டு அம்பாலை வந்து நினச்சி மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணு உங்கள் பேச்சை தான் கேட்கும். இதை வந்து நான் பொண்ணுன்னு சொல்லிட்டேன், ஆனால் உங்களுக்கு பிடித்தமானவர்களை நீங்கள் இது பண்ணலாம். உடனே நீங்கள் லாஜிக்கை கேட்டுறக்கூடாது. உங்களுக்கு கனெக்டான பீப்புளுக்கு தான் இது பொருந்தும், உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பீப்புள் பொருந்தாது. இது வந்து ஆஹா ஒருத்தர் வசியப்படுத்துறதுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி வசியப்படுத்திடலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்கு ரத்த சம்மந்தப்பட்ட உறவோ அல்லது நீங்கள் ரொம்ப கனெக்டடாக இருந்த பீப்புளுக்கு மட்டும்தான் இது இது வந்து பொருந்தும். இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு வசமாவாங்க. பொதுவாகவே நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ, அதாவது வசமாகணும்னா ஒரு நபரை மட்டும் வசப்படுத்துறது கிடையாது, ஒரு பதவியை வசப்படுத்தலாம், ஒரு பொருளாதாரத்தை ஐஸ்வர்யத்தை வசப்படுத்தலாம், ஒரு தனம் உங்களுக்கு பொருளாதாரத்தை வசப்படுத்த முடியும். ஸோ நீங்கள் மனசுக்குள்ளே எந்த விஷயத்தை ஆழமாக நினச்சிட்டு இதை நீங்கள் சொல்கிறீங்களோ, மஞ்சள் கிழங்க வச்சுட்டு சொல்கிறீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு வசமாகும். கல்வியில் சிறக்கணும் அப்படின்னா பசும்பால், தேன், நெய் இதை மூணையும் கலந்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கலைகள், உங்களை நீங்கள் எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி அதில் ஜெயிக்க முடியும். உங்களோட விஷயங்கள் தான் கையோங்கி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த matangi வழிபாடு பண்ணுறது மூலிமா நல்ல புத்தி கூர்மை, அறிவு கூர்மை, இது எல்லாம் ஞானம், ஞாபக சக்தி, இது எல்லாமே கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவங்க matangi வழிபாடு பண்ணுறது மூலிமா மக்கள் வசியமாவாங்க, தலைமை இடம் அதாவது மேலிடத்துல உங்களுக்கு வசமாவாங்க. அதே மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடிய பதவியை அடைய முடியும். இவங்க வந்து லலிதா திரிபுர சுந்தரியுடைய மந்திரினும் சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு நல்ல அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இது வந்து முக்கியமாக வந்து யார் வேணால் உபாசனை எடுக்கலாம். அந்த மாதங்கியை வந்து உபாசனை பண்ணுறவங்க வந்து இயற்கையிலே அவங்களுக்கு வசிய சக்தி கிடைச்சிரும். இதை வந்து சினிமாக்காரங்களும் பண்ணலாம். பொதுவாகவே மாதங்கியை நீங்கள் உபாசனை பண்ணி சித்தியாக்கிட்டீங்கன்னா உங்களை பார்த்தாலே எல்லாரும் வசமாவாங்க. உங்களை நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களை அவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி அமைப்புடைய தேவியர் தான் வந்து matangi தேவி. matangi தேவியோடைய மந்திரத்தை நான் கொடுக்குறேன். அதை பார்த்து நூற்றி எட்டு டைமோ அல்லது ஆயிரத்தி எட்டு டைமோ நீங்கள் வந்து மந்திரத்தை சொல்லி உரியேற்றி ஜபம் பண்ணுங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.